வணக்கம் நேயர்களே. இப்ப 12th standard state board results வந்துருச்சு. நம்ம சிஎம் ஒரு சூப்பரா ஒரு மெசேஜ் சொன்னாரு. இந்த மார்க் உங்களை டிசைட் பண்ணல அப்படின்னாரு. அப்ப யாரை டிசைட் பண்றது அப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். முட்டாளுக்கும் முட்டாள்தனத்துக்கும் உள்ளான டிஃபரன்ஸ் என்ன தெரியுமா? ஒருத்தரை முட்டாள்னு கூப்பிட்டுட்டீங்கன்னா ஒண்ணுமே நீங்க பண்ண முடியாது. அவர் பண்ண ஆக்டிவிட்டி முட்டாள்தனம். ஸ்டூபிட்டுக்கும் ஸ்டூபிடிட்டிக்கும் உள்ள டிஃபரன்ஸ். அவங்களோட மார்க்கு அது ஒரு ரிசல்ட். ஓகே, அந்த மார்க்கு எக்ஸாமோட ரிசல்ட் மட்டும்தான். அதனால உங்க குழந்தை கம்மியா மார்க் வாங்கிடுச்சு, அவங்கள முட்டாள்னு கூப்பிடாதீங்க. அது வெறும் எக்ஸாமோட ரிசல்ட் தான். ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டோட இந்த வீடியோக்குள்ள உள்ள போவோம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு எங்கெங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, எந்த கோர்ஸை செலக்ட் பண்ணலாம், இந்த கோர்ஸை செலக்ட் பண்ணா எந்த மாதிரி கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, நான் வெளிநாட்டுல படிக்கணும்னா என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். வீடியோ மறந்துடாம சேவ் பண்ணிக்கோங்க. குட் ரெஃபரன்ஸாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஓகே, ஸோ 12th நான் முடிச்சிட்டேன். என்னென்ன ஆப்ஷன் இருக்கு? ஆர்ட்ஸ் காலேஜில் போகலாம், இன்ஜினியரிங் காலேஜில் போகலாம், ஆர்கிடெக்ட்ஸ் போகலாம். இது எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்ப்போம். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்னா 3 இயர்ஸ், இன்ஜினியரிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 இயர்ஸ், ஆர்கிடெக்சர் எடுத்துக்கிட்டீங்கன்னா it is a 5 years program. சரி சார், நான் வந்து மேஜரா இன்ஜினியரிங் அப்படின்னா இன்ஜினியரிங்ல என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். நீங்க மார்க்ஸ் நல்ல கட் ஆஃப் இருக்கு அப்படின்னா, ஏன்னா இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஸ்டேட் போர்டில் 26,000 பீப்புள் அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு இதுலையாவது, அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்லயாவது 100 எடுத்திருக்காங்க. அதனால அண்ணா யூனிவர்சிட்டியோட கட் ஆஃப் கட்டாயம் அதிகமாக இருக்கும். அட்லீஸ்ட் 199 ஆர் ப்ளஸ்ல தான் கட் ஆஃப் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அண்ணா யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா there are 3 campus இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டிலேயே 2 கேம்பஸ் ப்ளஸ் எம்ஐடி, அதில் ஒரு 3 கேம்பஸ் இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டியோட கான்ஸ்டியூஷன் காலேஜ் ஒரு 13 இருக்கு. கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் ஒரு 10 இருக்கு. அது தவிர சென்ட்ரல் யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க, சிக்ரி, ஹேண்ட்லூம் டெக்னாலஜிஸ் வந்து இதுல சேலம்ல, இது மாதிரி சென்ட்ரல் யூனிவர்சிட்டி அதுவும் இந்த சிங்கிள் விண்டோ கவுன்சிலிங்லாம் வரும். ஸோ இது ஒரு 26 காலேஜஸ் இருக்கு. இந்த 26 காலேஜுமே சிங்கிள் விண்டோ கவுன்சிலிங்ல தான் வரும். இந்த 26 காலேஜில் நல்ல மார்க் இருந்ததுன்னா உங்க ஃபீஸும் ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ அது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக வச்சுக்கோங்க. உங்க மார்க்கை நல்லா கட் ஆஃப் நல்லா இருந்ததுன்னா அது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக வச்சுக்கோங்க. சார் எனக்கு அது டிஃபிகல்ட்டு, நான் டீம்டு யூனிவர்சிட்டி போக போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். டீம்டு யூனிவர்சிட்டி போறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கவுன்சிலிங்க்கு வர வேணும்னு அவசியமே இல்லை. டீம்டு யூனிவர்சிட்டினா விஐடியா இருக்கட்டும், எஸ்ஆர்எம்மா இருக்கட்டும், சத்யபாமா இருக்கட்டும், எஸ்எஸ்எனோட யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், இந்த மாதிரி டீம்டு யூனிவர்சிட்டி போறீங்கன்னா அவங்க தனியாக எக்ஸாம் வச்சிருப்பாங்க, இல்லை டைரக்டாக அட்மிஷன் போட்டுருவாங்க. ஸோ அது என்னன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அங்கே வந்து டொனேஷன் கிடையாது. ரேதர் இப்போ பார்த்தீங்கன்னா சம் காலேஜஸ், ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி கீழே வர காலேஜஸ் மேனேஜ்மெண்ட் கோட்டான்னு ஒன்று இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா 65% கவுன்சிலிங்கில் வரும், பேலன்ஸ் 35% மேனேஜ்மெண்ட் கோட்டா. அதில் some of the colleges may collect donation also. ஃபீஸும் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களோட கட் ஆஃப் என்னன்னு பார்த்துட்டு லாஸ்ட் இயர் வந்த கட் ஆஃபுக்கு எந்தெந்த காலேஜஸ் அலோகேட் ஆயிருக்கு அப்படிங்கிறது கேர்ஃபுல்லாக பாருங்க. இதுலயே மைனாரிட்டி காலேஜஸ், கிறிஸ்டின் மைனாரிட்டியாக இருக்கட்டும், தெலுங்கு மைனாரிட்டியாக இருக்கட்டும், இல்லை முஸ்லீம் மைனாரிட்டி காலேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட quota 50% through counselling, 50% through management quota. So அதனால கேர்ஃபுல்லாக உங்களோட கட் ஆஃப் என்னன்னு பார்த்துட்டு எந்த காலேஜஸ் கிடைக்கும், உங்களுக்கு கவுன்சிலிங் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கவுன்சிலிங் வழியாக போங்க. இல்லை மேனேஜ்மெண்ட் கோட்டா வேணும்னா மேனேஜ்மெண்ட் கோட்டா வழியாக போங்க. பட் இதில் தான் இப்போ ஒரு சேலஞ்சஸ் வரும். இதில் தான் இப்போ ஒரு சேலஞ்சஸ் வரும். சார், நான் எப்படி காலேஜஸ் சூஸ் பண்ணுறது, எது நல்ல காலேஜ் எப்படின்னு கண்டுபிடிக்கிறது? சின்ன எக்ஸாம்பிள், NIRF ranking பாருங்க, NAAC ranking பாருங்க. சார், அதை எங்கே போய் பார்க்கறது? ஒன்று வேணாம், கூகுளில் போய் தட்டுங்க, எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்துடும். ஒன் இயர் பார்க்காதீங்க, லாஸ்ட் 3 to 5 years அந்த காலேஜோட NIRF ranking என்ன, NAAC ranking என்ன அப்படின்னு பாருங்க. NAACல ஹையஸ்ட் ரேங்கிங் A++. ஒரு கப்புள் ஆஃப் காலேஜஸ் தான் தமிழ்நாட்டில் A++. So A+ இருந்தாலே குட் காலேஜஸ் தான். ஸோ NAAC and NIRF ranking பாருங்க, அது one of the way. Sir, இதெல்லாம் ஃபைனு, நான் 4 இயர்ஸ் இன்ஜினியரிங் படித்தா என்னோட கேரியர் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் போயிட்டு அந்த காலேஜோட லாஸ்ட் 3 இயர்ஸோட ஆவரேஜ் சேலரி என்னன்னு பாருங்க. How many percentage of people placed, இது ரெண்டுத்தையும் பாருங்க. அதாவது அந்த காலேஜில் 1000 பேர் படிக்கிறாங்கன்னா அந்த 1000 பேர்ல எவ்வளோ பேருக்கு ஜாப் கிடைச்சிருக்கு, அவங்களோட ஆவரேஜ் சேலரி என்ன இப்படிங்கிறத பாருங்க. ஹையஸ்ட் சேலரியை பார்க்காதீங்க. There maybe 1% or 2% might have got 40 lakhs, 20 lakhs, 27 lakhs, அதெல்லாம் ஃபைன். பட் ஆவரேஜ் சேலரி என்ன, last 3 to 5 years average salary என்ன அப்படிங்கிறதையும் கவனிங்க. இது மட்டும் இல்லைங்க, நான் நல்ல காலேஜஸ்லாம் போகிறேன், பட் எனக்கு வேலை கிடைச்சிருமா அப்படின்னீங்கன்னா அது இனிமே சாத்தியம் இல்லை. உங்களோட ஸ்கில்ல எந்த அளவுக்கு நீங்க கத்துக்கிறீங்கிறது முக்கியம். பார்ட் டைம், அதாவது இன்டர்ன்ஷிப், டூரிங் உங்களோட சம்மர்ல இன்டர்ன்ஷிப் பண்ணுங்க. நிறைய ஃப்ரீலான்சிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, நிறைய சர்டிஃபிகேஷன் ஃப்ரீ ஆஃப் காஸ்டே இருக்கு. இதெல்லாம் கத்துக்கிட்டீங்கன்னா தான் நாளைக்கு வேலை. வெறும் டிகிரியை வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வேலை வாங்க முடியுமானா பெரிய கொஷின் மார்க். சார், என்ன எப்படி சொல்றீங்க, இவ்வளோ காசு கொடுக்குறோம் அப்படின்னா டிகிரி மட்டும் இன்னைக்கு பத்தாது, அதுதான் உண்மை. ஸ்கில்ஸை கற்றுக்கிங்க, அதுதான் உங்களுக்கு வேலையை தரும். சார், இதெல்லாம் ஓகே, டிப்பிக்கல் என்னென்ன கோர்ஸ் எடுக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? எல்லாருக்கும் நம்ம தெரிஞ்சது சார் கம்ப்யூட்டிங் தானே அப்படின்னு கேட்குறீங்களா? கம்ப்யூட்டிங்கை தவிர நிறைய நல்ல நல்ல கோர்ஸ் இருக்குது. சார், நீங்கள் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் எந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு பார்ப்போம். சார், ஏஐ எடுக்கலாமா, இல்லை சிஎஸ்சி எடுக்கலாமா, இல்லை சைபர் செக்யூரிட்டி எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசிக்காக இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா ஒரு பிடெக் ஆர் பிஇ சிஎஸ்சியாக இருக்கட்டும், அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருக்கட்டும், ஏஐயாக இருக்கட்டும், பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. நீங்கள் போய் கரிக்குலம் எடுத்து பாருங்கள், அட்லீஸ்ட் 4-5 சப்ஜெக்ட் இங்கேயும் இங்கேயும் மாறி இருக்கும். ரொம்ப மேஜர்லாம் டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது. அதனால நீங்கள் சிஎஸ்சி எடுத்துட்டு பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங் ஆகிட்டு மாஸ்டர்ஸ் பண்ணும்போது ஏஐ எடுக்கலாம், ஆர் சைபர்ஸ் எடுக்கலாம். இல்லை சார், நான் இப்போயே ஏஐ எடுத்து பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம். அதனால எதுவும் தப்பு இல்லை. ஸோ நீங்கள் சிஎஸ்சி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, அப்படி இல்லைன்னா ஏஐ எடுக்கலாம். சார், நான் பயாலஜி எடுத்திருக்கேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? Bio informatics very good course. Bio informatics, biotechnology, biomedical, இது மாதிரி வேரியஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது பயோ ரிலேட்டட் ஸ்டூடெண்ட்ஸுக்கும். சார், நான் ஆர்கிடெக்சர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? It is a 5 years course, 4 years இல்லை. ஆர்கிடெக்சர் இந்த சிங்கிள் விண்டோவில் வராது. நாட்டான ஒரு எக்ஸாம்ஸ் இருக்குது. மொத்தம் 400 மார்க்ஸ். அதுக்கு 200 த்ரூ என்ட்ரன்ஸு, 200 உங்களோட ஃபுல் மார்க், உங்களோட லாங்குவேஜும் சேர்த்து அதில் ஒரு 200 400 எடுத்து அதில் பண்ணுவாங்க. இதுலேயே டீம்டு யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. டீம்டு யூனிவர்சிட்டிஸ் டைரக்ட் அட்மிஷன் தான் முன்னாடி சொன்ன மாதிரி. சார், இதெல்லாம் இல்லை, நான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் தான் போக போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா டெஃபினட்டாக ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் most of the colleges comes under, நீங்கள் சென்னைன்னு எடுத்தீங்கன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, அது மாதிரி பாரதியார் யூனிவர்சிட்டி, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி, அந்த மாதிரி அந்தந்த டிஸ்ட்ரிக்டோ ஆர் அந்தந்த ஏரியாவில் உள்ள அந்த யூனிவர்சிட்டிக்கு கீழே வரும். இதில் எகெயின் என்ஐஆர்எஃப் நேக் ரேங்கிங் பார்த்துட்டு பெஸ்ட் காலேஜ் சூஸ் பண்ணுங்க. ஆக்சுவலாக சார், நான் வந்து இ வெஹிக்கிள்னு சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இ வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட 3 இன்ஸ்டியூட் சொன்னேன்ல, சிக்ரின்னு ஒன்று காரைக்குடியில் இருக்கு. எலக்ட்ரோ கெமிக்கல் இன்ஜினியரிங் ஒரு 60 சீட்டு தான். 190 அண்ட் எபோவ் இருந்ததுன்னா நீங்கள் கட்டாயம் இதை பார்க்கலாம். ஃபீஸும் ரொம்ப கம்மி தான், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் are plenty. அது தவிர ட்ரிபிள் இ படித்தாலும் இ வெஹிக்கிள் ரிலேட்டட் ஜாப்ஸ் போகலாம். நான் வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் போகணும், மெக்கானிக்கல் எடுக்கணுமா ஆட்டோமொபைல் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமோட்டிவ்னே இருக்குது. ஆட்டோமொபைல் இல்லை, ஆட்டோமோட்டிவ். ஆட்டோமொபைல்னு எடுத்தீங்கன்னா நீங்கள் மோர் you learn about இன்ஜினை பற்றி கற்றுப்பீங்க, ஆட்டோமோட்டிவ்ல சென்சார்லாம் பற்றி கற்றுப்பீங்க. அதுதான் இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு 5 கண்ட்ரி சொல்கிறேன். ஆக்சுவலாக நீங்கள் வந்து சைனாவை எடுத்துக்கோங்க, ஆர் ஜப்பான் எடுத்துக்கோங்க, சவுத் கொரியா எடுத்துக்கோங்க, ஆர் யூஎஸ் எடுத்துக்கோங்க, ஜெர்மனி எடுத்துக்கோங்க. ஆட்டோமொபைல் ஹப்னு சொல்லலாம். இந்தியாவும் coming up as automobile hub. இந்த எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரிபிள் இ எடுத்திருந்தாலும் சரி, ஆட்டோமோட்டிவ் எடுத்திருந்தாலும் சரி, there are plenty of opportunities. இன்னும் ஒரு 5 to 10 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா there gonna be e vehicle தான். பெட்ரோல் அண்ட் டீசல் வெஹிக்கிள்ஸ் கம்மியாயிட்டே வருது. வெஹிக்கிள்ஸ்னா it is not only cars, even bigger வெஹிக்கிள்ஸும் இ வெஹிக்கிளாக கன்வெர்ட் ஆகிட்டு வருது. ஸோ அதனால் அந்த ஏரியாவில் டெஃபினட்டாக there is a plenty of opportunity.
ட்ரிபிள் இ எடுத்திருந்தாலும் சரி, இசி எடுத்திருந்தாலும் சரி, ஆர் நான் சொன்ன மாதிரி எலக்ட்ரோ கெமிக்கல் இன்ஜினியரிங் எடுத்தாலும் there will be a plenty of opportunities. ஆக்சுவலாக சிவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஓகே, இந்தியாவில் there is an opportunity, but if there are countries civil is a skill shortage area. நீங்கள் ஆஸ்திரேலியா எடுத்துக்கோங்க, கெனடா எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி கண்ட்ரீஸில் civil is a skill shortage area. நீங்கள் இங்கே அண்டர் கிராஜுவேட் பண்ண போய் அங்கே போய் மாஸ்டர்ஸ் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக there is a plenty of opportunities. Sir, important வந்து கோர்ஸுக்கு கொடுக்கணுமா இல்லை இன்ஸ்டிடியூஷனுக்கு கொடுக்கணுமா? Many a time people make a mistake in this. Sir, எனக்கு கோர்ஸ் தான் முக்கியம், எந்த காலேஜில் வேணா ஓகே, கம்ப்யூட்டர் சயின்ஸ் கொடுத்தா நான் சேர்ந்துடுறேன் அப்படின்னு போகிறதோட இம்பார்ட்டன்ஸ் ஃபார் இன்ஸ்டிடியூஷனுக்கு கொடுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்ல இன்ஸ்டியூட்டை சூஸ் பண்ணிட்டு அந்த இன்ஸ்டியூட்ல ஈவன் இன்ஸ்டெட் ஆஃப் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு பதிலாக உங்களுக்கு ஈஸி கிடைச்சாலும் that is better than going and doing computer science in okay college. So அதனால நல்ல இன்ஸ்டியூட்ல பண்ணீங்கன்னா உங்க கேரியர் நல்லபடியாக செட்டில் ஆகும். All the best.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.